என்னாச்சு கூட்டமா இருக்கு?
எங்க?
டீக்காவைக்கு
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சேல்ஸ்க்காக விட்டுருப்பாங்க.
லூசு.
ஆ.
ஏதோ ஏதோ நடக்கணும்.
ஓ, இங்க இந்த காலேஜ்லயா?
ஆட்டோவே அறுபது ரூபாய்க்கு விற்காம நீ கூட்டமா தான் இருக்க தவிர மழை பெய்யும். ஏன்னா அங்க தெரியுது.
நீ தள்ளி வா. ஆ, உட்காரு.
அங்க நோண்டாம
மழை வருமா இன்னமும்?
இன்னைக்கெல்லாம் மழையை கொஞ்சம் வச்சுட்டு தான் வராங்க.
ஏசி. ஆ.
ஆம்புலன்ஸ் போகுது. இன்னைக்கு
எம்மாடி, சொல்லக்கூடாது. அவங்கள காப்பாத்துறதுக்கு தான் கூட்டிட்டு போறாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு தான் ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போறாங்க. ஆ.
மகள் அப்படின்னு சொன்னாங்க.
நேத்து ஆ மகாலட்சுமி சொன்னா, நேத்து என்னையும் சொன்னா, அவ சொன்னா. ஆ, ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க.
ஆ காப்பாத்துறது கூட்டு போறாங்க.
ஆமா.
நல்லா சாப்பிடணும்.
அம்மா எவ்வளவு பத்து.
முகா அவங்க எங்க போறாங்க? அவங்க எங்க போறாங்க? ஆம்புலன்ஸ்ல போனாங்களா? அவங்க எங்க போறாங்க?
ஊருக்கு போகணும்.
ஊருக்கா போறாங்க? கையை நீட்ட கூடாமா? ஆ பாத்தே பாத்தே. ஆ
அப்பா ஊருக்கு நல்லா போகணுமா? நல்லா போகணுங்க. நல்லா போகணும்.
முகா நாளைக்கு ஸ்கூல் போனோனே.
அப்பா ஊருக்கு போவோம்.
ஆ
அப்பா ஊருக்கு போவோம்.
அப்பா ஸ்கூல் போமோ? நீ போக மாட்டியோ?
அப்பா ஊருக்கு போகணும். அப்பா ஊருக்கு போறேன்.
அப்டியா?
ஆ
இந்த பக்கமா போயிரும்லானே.
ம். அதான் இப்படி வர எல்லாம்
மழ வருமா?
இல்லை, நைட்டில் மழை பெய்யலாம், வாய்ப்பு இருக்கு.
அங்க இருக்கு இங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியுற மாரி இருக்கு.
ம்.
ம் பாலம்.
பாரும்மா.
ஆ தெரியலமா. ம் ஆமாமா.
எப்ப அப்பா சொன்னாங்க
ம்.
கீழம்மா.
ஏப்ல ஏப்ல
ஏது சொல்லு?
ஏப்ல முகா.
எப்ப சொல்லு?
நான் ஏப்லன்னு சொல்லுவேன்.
ஏப்ரல்னு சொல்லக்கூடாது, முகான்னு சொல்லுதாங்க.
ஆ ஏப்ல ஏ ஏப்ல இங்க பாரு ஏப்ல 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 தான் சொல்லுவேன்.
ஏது சொல்லு?
சும்மா அடிக்கலாம், அப்படி ட்ரெயின் வரணும்.
ம் முகா இங்க பாரு. ஏழு இங்க பாரு. முகா ஏழு. என்னாச்சு?
ட்ரெயின் வரும், கேட்டு அடைச்சிருக்கான்.
ஓ அப்படியா? இந்தா இங்கேயெல்லாம் வருதுல, லாரி எல்லாம் வருது.
இப்படி வரும்போது குடியா வருவாங்க. அப்படி வந்து அங்கே அங்குள்ள வரும். போகிற வண்டி மட்டும் தான் சொல்ல முடியும்.
ம்.
வார வண்டியெல்லாம் வரும்.
இருக்குமா? போக.
போ சொல்லு, ஆட்டோ சீக்கிரம் போங்கன்னு சொல்லு.
நான் சீக்கிரம் போக.
இங்க பாரு, அம்மா பாரு. சொல்லு, இப்ப சொல்லு.
அதான் போக.
இவங்க போறாங்க பாரு.
ஆ.
அவங்க போறாங்க பாரு.